வணக்கம் நண்பர்களே, எங்கள் சேனல் தமிழ் இல்லத்துக்கு வரவேற்கிறோம். இன்று நான் அழகான பற்றி விளக்க போகிறேன். மூன்று படுக்கை அறை சுயாதீன கேட்டட் சமூக வீட்டில் இருபத்தைந்து லட்சம் மதிப்புள்ள வீடு பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு மட்டுமே கிடைக்கும், மரச்சாமான்களுடன். நண்பர்களே, இது ஒற்றை உரிமையாளர் தெளிவான தலைப்பு வீடு. அனைத்து காகித வேலைகளும் தெளிவாக உள்ளன. நாங்கள் எங்கள் முடிவில் இருந்து அனைத்து காகித வேலைகளையும் சரிபார்த்துள்ளோம். பின்னர் அதை சேனலில் இடுகையிடுகிறோம். மண்டபம் மட்டுமல்ல, அனைத்து படுக்கையறைகளும் கூட மிகவும் விசாலமானவை. வீட்டில் சேர்ந்து நீங்கள் டிவி, படுக்கைகள், மரச்சாமான்கள் மற்றும் அனைத்து தேவையான மரச்சாமான்கள் வழங்கப்படுகிறது. உங்களுக்கு தேவையான இடங்களில் அலமாரிகள் மற்றும் அடுக்குகள் வழங்கப்படுகின்றன. மேலும் உங்களுக்கு ஹோம் தியேட்டர் வழங்கப்படுகிறது. இந்த பெரிய தேடும் மற்றும் அழகான தோற்றம் வீடு நீங்கள் அதை பெறுகிறீர்கள் பதினெட்டு லட்சம் மட்டுமே. முழு வீடியோவை பார்த்த பிறகு நீங்கள் இந்த வீட்டை விரும்பினால் இந்த வீடியோவில் வழங்கப்பட்ட தொடர்பு விவரங்கள் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த சமையலறை பகுதியில் மற்றும் சமையலறை பகுதியில் எதிர் நீங்கள் பெரிய இடைவெளி வழங்கப்படுகிறது மற்றும் நீங்கள் டினைங் இடைவெளி என இந்த இடைவெளியை பயன்படுத்த முடியும். இந்த அழகான தவறான உச்சவரம்பு மற்றும் தரமான பளிங்கு முடித்த அழகான U S R காட்சி. நீங்கள் மட்டும் மண்டபம் பார்வையில் எல் இ டி ஒளி பொருத்துதல்கள் வேண்டும். ஆனால் நீங்கள் அனைத்து அறைகள் எல்இடி விளக்குகள் வேண்டும். உங்கள் நண்பர்களில் யாராவது வீட்டை தேடுகிறார்கள் என்றால் தயவுசெய்து இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். முழு வீடியோவை பார்த்த பிறகு நீங்கள் இந்த வீட்டை விரும்பினால் இந்த வீடியோவில் வழங்கப்பட்ட தொடர்பு விவரங்கள் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளலாம். தயவுசெய்து எங்கள் சேனலுக்கு குழு சேரவும். இந்த